ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் யூடியூப் சைட்லேருந்து அனைவரோட சேனலுக்கும் ஒரு நியூ அப்டேட் வந்து வந்திருக்குங்க. அந்த அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொருத்தவங்க சேனலுக்கும் கியூஆர் கோடு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கூகுள் பே, ஃபோன்பே அப்படின்னு சொல்லி நிறைய கியூஆர் கோடெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளோட சேனலுக்கும் கியூஆர் கோடு இருக்குங்க. அந்த கியூஆர் கோடை நம்ம எங்கே போய் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கியூஆர் கோடு டவுன்லோட் பண்ணுறது மூலமாக என்னென்ன யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்மளோட உறவுகள்கிட்ட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும். அதாவது ஒரு ஆதரவு வந்து கேட்க வேண்டியிருக்கு. நம்மளோட உமா ஃப்ரம் தென்காசி சேனலோட செகண்ட் சேனல் வந்து ஒன்று நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சேனலோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டாளத்தான் மனைவி. அதாவது நாட்டுக்காக போராடக்கூடிய ஒரு பட்டாளத்தானோட குடும்பத்தோட விலாக் தான் நான் வந்து இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். டெல்லியில் நாங்கள் இருக்கிறதுனால இராணுவ ஃபேமிலிஸ் எப்படியெல்லாம் லைஃப் ஸ்டைல் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க, இராணுவ ஃபேமிலியில் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் அண்டு ஹாப்பினஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனையோ வீடியோ நீங்கள் விலாக் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த நாட்டுக்காக உழைக்கிற பட்டாளத்தான் குடும்பத்துக்கும் உங்களோட ஆதரவு கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த ஆதரவு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நம்மளோட உறவுகள்கிட்ட நான் கேட்டிருக்கேன். உங்களை எல்லாருமே அந்த பட்டாளத்தான் மனைவி சேனலுக்கு welcome பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க நம்மளோட சேனலோட கியூஆர் கோடு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நார்மலாக யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நம்மளோட சேனலில் நம்மளோட ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது என்னோட பட்டாளத்தான் மனைவி சேனல். இந்த சேனலில் ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணோடனே கார்னரில் ஒரு த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களோட சேனல்லையும் கியூஆர் கோடு வந்து வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனலுக்கு கியூஆர் கோடு வந்திருக்குது. இப்போ கியூஆர் கோடை last save to camera roll அப்படின்னு இருக்கா, அந்த இடத்துல கிளிக் பண்ணி நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம சேவ் பண்ணக்கூடிய இந்த கியூஆர் கோடு வந்து நம்மளோட கேலரியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகிரும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். கேலரியில் நம்மளோட கியூஆர் கோடு வந்து சே சேவ் ஆகிருச்சு. இந்த கியூஆர் கோடு வந்து என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கியூஆர் கோட் நம்மளோட சேனலுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் வரப்போகுது, இல்லை நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இல்லை தெரியாத யாரோ ஒருத்தங்க நம்மளோட சேனலை பற்றி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்மளோட சேனலோட டீட்டெயில்ஸ், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், ஒரு வீடியோட லிங்க் அனுப்புவோம், இல்லைன்னா நம்ம சேனலோட லிங்க் அனுப்பி இந்த சேனலை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இனிமேல் ஃபோன்பே, கூகுள் பே அந்த மாதிரி நம்மளோட சேனலுக்கும் ஒரு கியூஆர் கோடு இருக்குது. அதை நீங்கள் சென்ட் பண்ணாலே உங்களோட சேனல் வந்து ஓப்பன் ஆகும். அதை நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்மளோட ஃபோனில் கேமரா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு சைடில் வந்து பிக்சர் ஆட் பண்ணுறேன். நார்மலாக நம்மளோட ஃபோன் கேமரா ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மேலே ஒரு கார்னர் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது லென்ஸ், கூகுள் லென்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கூகுள் லென்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட கேமராவில் சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேனல் வந்து ஓப்பன் ஆகிரும். இந்த கியூஆர் கோடை உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேஷன்ஸ் இல்லை தெரியாத உறவுகள் யாரெல்லாம் உங்கள் சேனலுக்கு ப்ரொமோஷன் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த இந்த லிங்க், அதாவது இந்த கியூஆர் கோடை இனிமேல் சென்ட் பண்ணால் போதுங்க.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன யூடியூபருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.